நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அடுத்ததாக உழவர் பாசறை மாநில செயலாளர் சின்னண்ணன் அவர்கள்.
முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணிற்கு உரம் என்று நமக்கு கற்பித்து இந்த மண்ணையும் மக்களையும் காக்க போராடி போராட்ட களத்தில் உயிர் நீத்த நமது பெருந்தகப்பன் வேளாண் பேரறிஞர் ஐயா நம்மாழ்வாரை வணங்குகிறேன். இன்று உழவர் தினம். அன்பு தாய் தமிழ் உறவுகளே, ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு காசு மூன்று காசு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த மின் கட்டணத்தை எங்களால் கட்ட இயலாது, இதை குறை அப்படி என்று போராடிய விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி படுகொலை செய்தது அன்றைய திமுக அரசு. நீங்கள் ஏன் இந்த திராவிட கட்சிகளை இந்த மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதற்கு இது ஒரு சான்று. ஐம்பது வருஷத்துக்கு மேல மாறி மாறி இந்த கட்சிகள் நம்மை ஆண்டுட்டாங்க. ஊருக்கெல்லாம் சோறு போட்ட உழவர் கூட்டம் தங்களுடைய வேளாண் திருநாள் தை பொங்கலை கொண்டாட வக்கற்று ஒரு பிடி அரிசிக்கும் அரை கிலோ வெள்ளத்துக்கும் ஒரு முளை துண்டுக்கும் இந்த திமுக அதிமுக அரசுகள் நம்மை கையேந்தி வைத்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இவங்க கிட்ட கையேந்தி வாங்கி திங்கிறதுக்கு பார்க்கறதெல்லாம் செத்து தொலையலாம். எங்கிருந்தோ பஞ்சம் பொழைக்க வந்த இந்த ஓங்கோல் கூட்டம் கருணாநிதி குடும்பம் இன்னைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில் நிக்குது. எப்படி உலகத்துக்கு வேளாண்மையை இந்த இனம் சொல்லி தந்ததோ அப்படித்தான் மானத்தை மறைக்க ஆடைகளை நெய்ய நெசவு தொழிலையும் இந்த உலகுக்கு அளித்தது. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் முழுக்க தமிழகத்தில் இருந்து பட்டு துணிகளும் பருத்தி துணிகளும் ஏற்றுமதியானது.
அப்படி சிறந்து விளங்கிய ஒரு கூட்டம் இன்னைக்கு இந்த கருணாநிதி குடும்பம் கொடுக்கிற இந்த வேட்டியும் சீலையும் கட்டிக்கிட்டு தான் வாழணும்னா அதுக்கு மானங்கெட்டு அம்மனமா தெரியலாம். இதை நீங்க எல்லாம் உணர்ந்துக்கணும். இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமா சுத்திக்கிட்டு திரியிறே, இந்த ரேஷன் கடையில வேட்டி சேலை வாங்கித்தான் இந்த கருணாநிதி குடும்பம் கட்டுதா? எத்தனை நாளைக்கு இப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த இனம் இந்த மண்ணுல இருக்க போகுது? சிந்திச்சு பார்க்கணும். ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரி திறக்கப்பட்டிருக்கணும், திறக்கப்படல. தஞ்சை மண்டலம் கருகுது, பல லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் அழியுது. இத பத்தி யாருக்கும் கவலை இல்ல. கேரளாவை ஆண்டுகிற மலையாளி சிலந்தி ஆற்றை தடுத்து தடுப்பணை கட்டுகிறான். தமிழகத்திற்கு வர வேண்டிய தண்ணீரை தடுக்கிறான். கர்நாடகத்திலிருந்து வருகின்ற தண்ணீரை மேகதாதுவில் தடுப்பணை கட்டி கன்னடன் தடுக்கிறான். ஆந்திராவில் இருந்து வரும் பாலாற்றை இப்பொழுது அதிகாரத்திற்கு வந்த சந்திரபாபு நாயுடும் இதற்கு முன்பு ஆண்டு கொண்டிருந்த அரசும் தடுப்பணை கட்டியது. அதை தொடர்கிறார் சந்திரபாபு நாயுடு, தடுப்பணை கட்டியே தீர்வோம் என்று. ஆனால் மானங்கெட்ட அரசு திமுக அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த விவசாயிகளை கொன்று ஒழிக்கிற இந்த அரசாங்கத்திற்கு விவசாய சங்கங்கள் என்று சொல்லிக்கொண்டு சொம்பு தூக்கி கொண்டிருக்கிற விவசாய சங்கங்களை நாங்கள் நாம் தமிழர் வன்மையா கண்டிக்கிறோம். எத்தனை நாளைக்கு இப்படி மானம் கட்டி இருக்க போறீங்க? அத்தனைக்குமான ஒரே ஒரு தீர்வு நாம் தமிழர் கையில் அதிகாரம் வரணும். அந்த அதிகாரம் வரணும்னா உங்க பிள்ளை அபிநயா இந்த மண்ணுல வெல்லணும். அதுக்கு இந்த பகுதி மக்கள் விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும். மன்னிக்கணும், மைக்கு விவசாயியின் பிள்ளைக்கு மைக்கு சின்னத்துல வாக்களிக்கணும். மைக்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம், மான தமிழினத்தை வாழ வைப்போம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு?
அடுத்ததாக மகளிர் பாசறை பொறுப்பாளர் எழிலரசி அவர்கள்.
நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.